வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ஜனாதிபதி anura kumara dissanayake வை படுகொலை செய்ய திட்டமிடப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கு அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான தகவல்களில் போலியான விவரங்களை சேர்த்தல் அல்லது உண்மையை மறைத்தல் குற்றமாகும் என பீதுருஹெல உரிமைய கட்சி தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் எதிர்காலத்தில் இதற்கு தண்டனை பெறக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான சில தகவல்கள் வெளியிடப்படவில்லை என கூறியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி பயண செலவுகள் தொடர்பான விவரங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் நாட்டில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் அரசியல் பழிவாங்கல்கள் மட்டுமே முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
சுயாதீன ஊடகவியலாளர் சுமிதி மீதான அச்சுறுத்தலுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, நல்லூரில் சமீபத்தில் நடந்த ஒரு தீவிரமான சம்பவத்தை உங்களுக்கு கவனத்தில் கொண்டு வருவதற்காக நான் இதை எழுதுகின்றேன். அங்கு பத்திரிகையாளர் சுமிதி தங்கராசா அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையாக அச்சுறுத்தப்பட்டுள்ளார். உண்மைகள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்வதன் மூலம் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் பத்திரிகையாளர்கள் மிகவும் பங்கு வகிக்கின்றனர். அவர்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதும் அவர்களின் தொழில்முறை கடமைகளுக்கு இடையூறாக இருக்கும் மிரட்டல், அச்சுறுத்தல்கள் அல்லது எந்தவொரு வன்முறையிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பதும் எமது கூட்டு பொறுப்பாகும். அந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தியவர்களை உடனடியாகவும் தகுந்த நடவடிக்கை எடுத்து நீதி நிலைநாட்டுவதற்கு உறுதி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னாள் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷன இலுக்பிட்டியவுக்கு உயர்நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஹர்ஷன இலுக்பிட்டிய தனது செயல்கள் மூலம் நீதித்துறைக்கு எதிராக கடுமையான அவமதிப்பு செயல்களை செய்ததாக தீர்ப்பை வழங்கும் போது நீதிபதி இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் மின்னணு விசா வழங்கும் செயல்முறையை இரண்டு தனியார் நிறுவனங்கள் அவுட்சைட் செய்யும் திட்டத்தை அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது.
உயர்நீதிமன்றம் இந்த நடவடிக்கையை நிறுத்தி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்ததுடன் முந்தைய விசா வழங்கும் நடைமுறையை மீண்டும் தொடங்குமாறு உத்தரவிட்டது. இந்த நீதிமன்ற உத்தரவை மீறி ஹர்ஷ இலுக்பிட்டிய தடை உத்தரவை பின்பற்ற தவறிவிட்டதாகவும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு மாறாக தொடர்ந்து செயற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. நீதிமன்ற அவமதிப்புக்காக அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் அவரது செயல்கள் உயர் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை வேண்டுமென்றே புறக்கணித்ததாக நீதிமன்றம் தீர்மானித்ததனால் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக தவிசாளர் சுரேஷ் அவர்களை பிரதி அமைச்சர் தொலைபேசி அழைப்பு மூலம் அச்சுறுத்தியதாக தெரிவித்து சபை அமர்வு நடைபெறும் தினமான இன்று காலை கருப்பு பட்டி அணிந்து சபை உறுப்பினர்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர்.
கடந்த வாரம் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நாகேஸ்வரன் அவர்களது இறுதிச் சடங்குக்கு தாம் சென்று கொண்டிருந்த வேளை தமக்கு பிரதி அமைச்சரது தொலைபேசி இலக்கத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் குறித்த அழைப்பினை தாம் எடுத்தபோது அதில் பிரதி அமைச்சர் பேசுவதாவது, இவ்வளவு காலமும் நீங்கள் எப்படியாகவும் இருந்துவிட்டு போய்விடலாம் என்று அதன் பின்னராக அச்சுறுத்தும் வகையில் தொனியில் சில வார்த்தைகளை பிரயோகித்ததாகவும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பிரதேச சபையினுடைய மாதாந்த கூட்ட அமர்வு இன்றைய காலை ஒன்பதரை அளவில் நடக்கிறதுக்காக நாங்கள் ஆயத்தப்படுத்தியிருந்தோம். அதே நேரம் சென்ற வாரம் பதினேழாம் தேதி அளவில் எங்களை முன்னாள் மாநகர ச மாகாண சபை உறுப்பினர் திரு நாகேஸ்வரன் ஐயா அவருடைய இறுதிச் சடங்குக்காக கலந்து கொள்வதாக எமதுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் அதே நேரத்தில் கௌரவ மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ சாணக்கியன் ஐயா அவர்களும் கலையரசன் ஐயா அவர்களும் வருகை தருவதாக கூறியிருந்தார்கள். அதன் நிமித்தமாக எனக்கு அழைப்பு விட்டிருந்தது அவர்களை அங்கு கூட்டிச் செல்லும்படி. அந்த நேரத்திலே நான் அந்த இடத்துக்கு சென்று கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அந்த தொலைபேசி அழைப்பை நான் முதல் தரம் இன்னொரு கோலில் இருக்க நான் அதை அசண்டையாக விட்டுட்டேன். அடுத்த தரம் திருப்பி பாக்கி அடுத்த கோல் திருப்பியும் வந்து கொண்டிருக்கேன். நான் கோல் ஆன்சர் பண்ணினேன். ஆன்சர் பண்ணினா சுரேஷா காய்க்கிறீங்க, தலைவராக காய்க்கிறீங்கன்னு கேட்டேன். ஓமன்னன். அந்த நேரத்தில் அவர் சொன்ன டொனேட் வந்து, இவ்வளவு காலம் நீங்கள் எப்படியாவது இருந்துட்டு போயிருங்க, இவ்வளவு காலம் முந்தி இதுக்கு முந்தி நீங்கள் எப்படியாவது இருந்துட்டு போகலாம், ஆனால் இனி வந்து நீங்கள் சொறிச்சேட்டை விடக்கூடாதுன்னு சொன்னார்கள். எனக்கு அது எந்த நோக்கத்தில் சொன்னார் தெரியாது. ஆனால் சொன்னவர் வந்து சொல்லியிருந்தார், எங்களுடைய திருமண மாவட்டத்தை பார்த்து பிரதிநிதித்துவப்படுத்தின நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் தான் அதை கூறியதாக அவருடைய பேரை சொல்லித்தான் அந்த நம்பரில் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அதன் பிற்பாடு நான் எமதுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இதை முறையிட்டேன். முறையிட்ட போது பொதுச் செயலாளர் அவர் மதிப்புக்குரிய சுமந்திரன் ஐயா சொன்னார், நீங்கள் போலீஸ் நிலையத்தில் போய் உங்களுடைய அச்சுறுத்தலை பதிவு செய்யுங்கள், அதுக்கு பிறகு நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அதே மாதிரி கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய சாணக்கியன் ஐயாவும் அதே கூறியிருந்தார். அதே நிமித்தம் நானும் எங்களுடைய மெம்பர்ஸ் மாரும் அதே வாகனத்தில் நான் பயன்படுத்தி கொண்டு பயணித்து கொண்டிருந்தாங்க. கௌரவ சுத மெம்பர் சுதர்சன், கௌரவ காசிநாதன் ஐயா அவர்கள் அந்த வாகனத்திலே தான் நாங்கள் பயணித்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த தொலைபேசி எங்களுக்கு வந்தது.
அந்த தொலைபேசிக்கு பிறகு நாங்கள் அவருடைய இறுதிச் சடங்குகளை கடந்து கொண்டு, எங்களுடைய மாகாண சபை உறுப்பினருடைய இறுதிச் சடங்குகளை கடந்து கொண்டு அன்று மாலை நான் என்னுடைய கிராமம் சாம்பல் தீவு, நான் நிலாவளி போலீஸிலே போய் என்னுடைய முறைப்பாட்டை பதிவு செய்தேன். ஆனால் இன்று மட்டுக்கும் அந்த போலீசார் இது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு விசாரணையும் விசாரிக்கப்பட்டதாக இல்லை. ஆனால் நாங்கள் உண்மையிலேயே இந்த என்பிபி அரசாங்கம் ஆட்சி அமைச்சா பிறகு இந்த அரசாங்கம் இவ்வளவு காலம் இருந்ததை விட நல்லா செய்வாங்க, நல்ல ஒரு ச தமிழ் சமுதாயத்தோடு ஒட்டுறவாகி எங்களை வேலைத்திட்டங்களையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் சுலபமான முறையிலே நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று பெரும் நட்பாசையோடு இருந்த நாங்கள். ஆனால் அதை பார்க்கும்போது எங்களுக்கு வேலியே பயிரை மேய்கிற கதையாக முடிஞ்சுது. அதன் இதன் காரணமாக நாங்கள் இன்று கேள்வி நிற்கிறோம். எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், அமைச்சரும் ஒன்றுதான், சாதாரணமான ஒரு பொதுமகனும் ஒன்றுதான் என்று. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இந்த அரசாங்கத்திலே நீதி கிடைக்குமா என்றத அளவில் தமிழ் மக்கள் நாங்கள் இன்று யோசித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி ஒரு அர அரசியல் ஆரம்பித்த காரணம் வந்து தமிழ் மக்களுடைய இன விடுதலைக்காகவும் சுயநிர்ணய உரிமையை மீட்டெடுப்பதற்காக தான் உருவாக்கப்பட்ட கட்சியை தவிர இங்கே கான் பெற்றுறதுக்கோ அல்லாட்டிக்கு குப்பி அள்ளுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை. இதை நான் வந்து பிரதி அமைச்சரோட நான் இதை அவருக்கு வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் நூறு சாவுகளை தாண்டி தான் இந்த சபையை நாங்கள் அமைச்சிருக்கின்றோம். இன்றும் தமிழரசு கட்சி உயிரோட திருகோணமலை மாவட்டத்திலே நடமாடுகின்றது, திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு அந்த சேவை செய்கின்றது. அதே நேரத்தில் தமிழரசு கட்சி வந்து இலங்கையினுடைய தமிழருடைய பிரதான கட்சி என்றதை அவருக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இதே மாதிரி இனி நீங்கள் காரணம் இல்லாமல் எங்களை அச்சுறுத்தார்கள் என்றதை அவரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான பதினான்கு காற்றாலைகளை திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வருகின்றது. அது தொடர்பில் அரசினது ஜனாதிபதியினதும் தீர்மானம் அடங்கிய அறிவுறுத்தல் பெரும்பாலும் இன்று மன்னார் செயலகத்துக்கு கிடைக்கும் என விடயம் அறிந்த வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஜனாதிபதியை நேரடியாக பேச்சு நடாத்தி விடயம் குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு மாத கால அவகாசமும் அவரினால் வழங்கப்பட்டிருந்தது. இந்த காற்றாலை அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து நேற்று ஐம்பத்தோராவது நாளாக பொது அமைப்புகள் தமது எதிர்ப்பை காட்டி போராடி வருகின்றனர். திட்டமிடப்பட்டபடி பதினான்கு காற்றாலைகளையும் அமைக்கும் பணியை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார் என தெரிய வருகின்றது. ஐநா பொது சபை கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக நாட்டை விட்டு புறப்படும் முன்னர் ஜனாதிபதி இந்த உத்தரவை வழங்கியிருந்தார் என தெரிய வருகின்றது. மாளிகாவத்தை மல்வத்தை பாலத்துக்கு அருகில் பல திருட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரிடம் நடாத்தப்பட்ட சோதனையின் போது அவர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரரிடம் மேலும் விசாரணையை மேற்கொண்ட போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிக்குரிய தோட்டாக்கள் மற்றும் ஒரு மகசின் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாளிகாவத்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி நாற்பத்தி இரண்டு உயிருள்ள தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு மகசின், அதேபோல் ஐஸ் போதைப் பொருள் ஆகியவை மாளிகாவத்தை காவல்துறையினரால் காவலில் எடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைக்குழி தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள செலவு நிதி அறிக்கையினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது.
குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சஃப்னா சிராஜினால் இன்றைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் முஹஸ்ஸம் உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். கடந்த பதினோராம் தேதியன்று நீதிமன்றில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை தொடர்பிலான மேலதிக அபிவிருத்திகள் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் இன்று ஆராயப்பட்டுள்ளது. செலவு நிதி அறிக்கையினை ஏற்றுக்கொண்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அதனை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சருக்கு நிதி அமைச்சருக்கும் அனுப்புமாறு கட்டளையிட்டுள்ளனர். குறித்த வழக்கானது எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.